Vilpatti ஊராட்சி அமைந்திருக்கும் தார் சாலை பல வருடங்களாக சீரமைத்து தராததால் உள்ளூர் வாகன ஓட்டுநர்களே தானாக முன்வந்து சாலையை சீரமைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைந்துள்ள இந்தியாவின் மிகப்பெரிய ஊராட்சியில் ஒன்றான வில்பட்டி அமைந்துள்ளது. இந்நிலையில் வில்பட்டி ஊராட்சியில் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் அமைந்துள்ளன. அவசர தேவைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூட வந்து செல்ல முடியாத அவல நிலை உள்ளது. கிராமங்களில் முறையான சாலை வசதி இல்லை என்பது பொதுமக்களின் கோரிக்கை. பலமுறை மனுக்கள் அளிக்கப்பட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி வாகன ஓட்டிகள் மற்றும் தன்னார்வலர்கள் தானாக முன்வந்து குண்டும் குழியுமாக காட்சியளித்த சாலையை வாகனங்கள் செல்லும் அளவிற்கு சரி செய்தன. விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை கொண்டு செல்வதற்கு இச்சாலைதான் பயன்படுத்த வேண்டும் கட்டாயத்தில் உள்ளன. மேலும் எப்பொழுதுதான் சாலை சீரமைக்கப்படும் என்பது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் கேள்விக்குறியாக உள்ளது.
என்ன?
அவர் வெட்டு மேன்.
கேட்டா புள்ள பெத்து விட்டுருப்பாரு. அதேதான்.
இதெல்லாம் செட் ஆகாது மாப்ள.